ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக வந்திருக்கிற லக்கி வீல் ஈவெண்ட் தாங்க ஸ்பின் பண்ணி எடுக்க போகிறோம். நம்மள்ட்ட ஏற்கனவே நானூற்றி ஐம்பது டைமண்ட் இருக்குது. லெசிஸ் மோர் போட்டேன், அதை வச்சு எடுத்துட்டேன். சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், ஈவெண்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிடுச்சு. மெயின் பண்டில் அது ஒன்றும் ஒர்த்து இல்லை. வேறு என்ன ஒர்த்து? எமௌண்ட் இருக்குது காய்ஸ், நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த ஒரு பண்டில் சூப்பராக இருக்குது. அப்புறம் இன்னொரு பண்டில் காய்ஸ், இதில் டாப்பு தான் காய்ஸ் சூப்பராக இருக்குது. நல்லா நெருப்பு மாதிரி இப்படி எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி இந்த டாப்பு தான் எடுக்கலான்னு இருக்கேன். சரி பார்ப்போம் எது எடுக்கலான்னு. சரி வாங்க ஸ்பின் பண்ணி பார்ப்போம் காய்ஸ். எத்தனை வருதுன்னு. க்ளோவெல்லாம் கொடுத்துருவானு லட்டுக்கு நல்லா தான் காய்ஸ் இருக்குது. க்ளோவெல்லாம் எடுக்கலாம். ஓகே வாங்க ஸ்பின் பண்ணுவோம். ஒம்பது கொடுத்து கொடுத்தாச்சு. ஸ்பீ ஸ்பின்னு ஒம்பது விழுந்தா நல்லாயிருக்கும்னு பார்த்தா செவன்ட்டி பர்சன்டேஜ். சரி இதில் என்னடா எடுக்கிறதுன்னு பார்த்துட்டு இருந்தேன் காய்ஸ். ஒன்றும் நல்லா இல்லை. ரிஃப்ரெஷ் பண்ணிவிட்டு திருப்பி பேனர் எடுத்து விட்டேன். டக்குன்னு டக்கு டக்குன்னு நேரத்தை வேஸ்ட் பண்ண வேணான்னு ஓட்டி விட்ருக்கேன் காய்ஸ். நானே திருப்பி எண்பது பர்சன்டேஜ் விழுந்திருக்கு. எண்பது பர்சன்டேஜ் என்ன எடுக்கலாம்? ரிஃப்ரெஷ்ஷை போட்டு விட்டு பார்க்கலாமா? என்ன எடுக்கலாம்? போடுவோம், ரிஃப்ரெஷ்ஷே போடுவோம். சரி போட்டாச்சு. ஏ காய்ஸ், எமௌண்ட்டு எமௌண்ட் நல்லாயிருக்கு. எமௌண்ட்டை எடுத்துடலாம். எமௌண்ட்டு எடுத்தாச்சு காய்ஸ். ஓகே நெக்ஸ்ட்டு ஃப்ரீ ஸ்பின்னை போடுவோம். என்ன எத்தனை? ஒம்பது ஒம்பது விழுவ போடு. தொண்ணூத்தொம்பது. ஓகே காய்ஸ், நம்ம நினச்ச பண்டில் வந்துச்சு. வாங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேறு லெவலு பண்டில் சூப்பராக இருக்குது. இனிமேல் கேம் உள்ள இதான் நம்மளை போட்டு விளாட போகிறோம். ஓகே ஓப்பன் பண்ணலாமா வேணாமா? இப்போ ஓப்பன் பண்ண வேணாம் காய்ஸ். ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து வச்சுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் உங்களுக்கு இந்த பண்டில் பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். எனக்கு நல்லா ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் அடுத்த ஸ்பீச் பண்ண போட்டதில் எத்தனை பர்சன்டேஜ்? அறுபது. என்ன எடுக்கலாம்? ஒன்றும் அப்படி ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிடிக்கல காய்ஸ். முதல்ல வெளில போயிடலாமா? ஃப்ரீ ஸ்பின்னை கொடுத்து பார்ப்போம். ம் ஒன்றும் சுட்டு விட்டு வரல. இன்னொரு ஃப்ரீ இன்னொரு ரிஃப்ரெஷ் கொடுத்துருவோமா வேணாமா? ரிஃப்ரெஷ்ஷே கொடுப்போம். ஓகே ஃபேஸ் மாஸ்க் நல்லா இருக்குது காய்ஸ். ஃபேஸ் மாஸ்க்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாம் கங்க்ராச்சுலேஷன் கொடுக்குறானோ காய்ஸ். சரி ஓகே இருக்கா. அடுத்த free spin seventy five percentage. இதோட நிறுத்திக்கலாமா? சரி வேணாம் வாங்க எடுப்போம். இன்னொரு பண்டில் இருக்குல்ல, கலெக்ஷனுக்கு எடுத்து போட்டால் ஆகும். கலெக்ஷன் வச்சுருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலெக்ஷனுக்கு போட்டுக்கலாம். சரி இப்போ என்ன பண்ணுறது? ரிஃப்ரெஷ்ஷை கொடுத்துருவோமா? எங்கே இருக்குது அந்த பண்டில்? ஏன் காய்ஸ் எடுக்கலாமா வேணாமா?
சரி, எடுக்கிறது முடிவாயிடுச்சு, எடுத்துருவோம். எனக்கு ரொம்ப நேரமாக குழப்பமா இருந்ததுன்னு நான் வெளில வந்துட்டேன் காய்ஸ். திருப்பி வெளில வந்துட்டு திருப்பி உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு சரி ஓகே பேனர் எடுத்துடலான்னு, பேனரா பேனர் இல்லை, ஆ இந்த இது என்னது ஹைப்பர் புக்கு டோக்கன் காய்ஸ், அதை எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு ஃப்ரீ ஸ்பின் போட்டால் ஒம்பது கொடுப்பானு பார்த்தா கொடுக்க மாட்டானுவோ, ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் கொடுக்குறானுவோ. சரி ஓகே, இதில் வந்து என்ன எடுக்கிறது? பேனர் எடுத்துக்கலாம் காய்ஸ். இந்த அவதார் எடுத்தோமா? இல்லை, முன்னாடி அவதார் எடுத்தோம், இப்போ தான் பேனர் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. ஃப்ரீ ஸ்பின்னு ஒம்பது விழுந்துரு. ஆய் ஒம்பது பர்சன்டேஜ் தான் காய்ஸ் விழுவுது. வேற தம்பி போகிறான்ட்டு. ஓகே, என்ன எடுக்கலாம்? வேறு என்ன ரிஃப்ரெஷ் பண்ணுறது? சரி ஃபஸ்ட்டு ரிஃப்ரெஷ் பண்ணுவோம், என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். ரிஃப்ரெஷ் பண்ணியாச்சு. ஓகே, என்ன வந்திருக்கு? இது ஐம்பது பர்சன்டேஜில் ஒன்றும் பெருசாக விழுவ போகிறதில்ல, கம்மியாக கிடைக்க போகிறதில்ல. அதனால் கம்மியாக இருக்கிறத இப்போயே எடுத்துட வேண்டியதான். ஓகே காய்ஸ், இப்போ பேக் பேக் எடுத்துக்கலாம். யாரா மலை ரெண்டு பேர் கொடுக்குறானோ. ஓகே காய்ஸ், பேக் பேக் எடுத்தாச்சு. கடைசியாக ஒம்பது டைமண்டு பட்டே போட்டு வந்து நானாக நம்ப நினச்ச பண்டில் இல்லை காய்ஸ். நல்லா ரிஃப்ரெஷ் பண்ணிடலாம். பண்ணுறான் பண்ணுறான் ரிஃப்ரெஷ். ஆ பண்ணியாச்சு. ஏய் நான் வரலடா தம்பி. ஓகே, ரிஃப்ரெஷ் பண்ணியாச்சு காய்ஸ். வேறு லெவல் வேறு லெவல் ரெண்டு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு ப்ளே பண்ணி பார்ப்போம். ஓகே காய்ஸ், ஓகே காய்ஸ், அடுத்தது என்ன? ஒம்பது உழுமா தொண்ணூத்தொம்போதா உளுந்தா லக்கு தான். பட்டை தான்ட்டானோ. ஓகே காய்ஸ், நீங்கள் யார் யாரெல்லாம் அந்த ஈவெண்ட்டை ஸ்பின் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் இருக்கீங்கன்னு பார்ப்போம். ஓகே, வீடியோ புரிஞ்சால் ஒரு லைக் கொடுத்துருங்க காய்ஸ். Okay, bye guys.